சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். நேற்று ஒருத்தர் சொன்னாரு, நீங்க உறவுகள் யாவருக்கும் வணக்கம் தானே சொல்லுவீங்க அப்படின்னு.
இப்ப கேட்கும்போது நல்லா இருக்கு.
ஆஹ் அதான் ரெண்டும் ஒண்ணு. நம்ம எல்லாருமே ஆஹ் சொல்லுவாங்கல்ல, ஒரே ரத்தத்தில் பிறந்தவர்கள், ரத்த உறவுகள் அப்படின்னு. ஆதாம் ஏவாள் ஆதி மனிதன் சொல்லுவாங்க. அப்படி பார்த்தா உலகத்துல இருக்க எல்லாருமே நம்மளுடைய உறவுகள், அவ்வளவுதான், முடிஞ்சு. சாதி, மதம், மொழி, இனம் இதெல்லாம் கடந்து நாம் எல்லோரும் மனிதர்கள், ஆறு அறிவு கொண்ட மனிதர்கள். ஆஹ் இந்த நிகழ்வு ரொம்ப அற்புதமான நிகழ்வு. ஆஹ் இதை வந்து துவங்குறதுக்கு முன்னாடி ஒரு குறள் சொல்லணும் அப்படின்னு ஒரு ஆசை. நான் குறளோட துவங்குறேன். இன்னா செய்தாரே ஒருத்தர் அவர் நான் நன்னயம் செய்துவிடல். இந்த குறளுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னா, உனக்கு தீங்கு செய்தவனுக்கும் நீ நன்மையை செய். ஆபீசர் முன்னாடி கண்ணு முன்னாடி வந்து போவாங்களா? நம்ம நம்ம கண்ணு முன்னாடி அவங்கதான் வந்துட்டு போவாங்க, சாமிக்கு வந்துட்டு போயிருக்காங்க. அதான் சொல்லிட்டேன் நான். அப்படி இல்லை, அப்படி இல்லை, அப்படி இல்லை, அப்படி இல்லை. என்ன தீங்கு நம்மளுக்கு நிகழ்ந்தாலும் நம்மளுடைய எந்த சுச்சுவேஷன் மத்தியிலும் இந்த சமுதாயத்தை நாம் நேசிக்கணும் அப்படிங்கிற கருத்து தான். அதனால ஆஹ் இந்த நிகழ்வு ரொம்ப அற்புதமான நிகழ்வு. முதலாவது வந்து என்னைக்கு இல்லாத ஒரு ஸ்பீச் இன்னைக்கு வந்து கேப்டன் நான் பார்த்தேன். ஆஹ் அவரோட வந்து நான் பல மீட்டிங் போயிருக்கேன், பல கூட்டங்களை கலந்துட்டு இருக்கேன். அவரை பல தடவை நான் வந்து நம்முடைய சேனல்ல இன்டர்வியூ எடுத்திருக்கேன். ஆஹ் கேப்டன் ஒரு கேள்வி கேட்டா அது வந்து சார் அப்படின்னு சார் அதாவது சார் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டே இருப்பாரு. ஆனா இன்னைக்கு கிட்டத்தட்ட இருபத்தி இரண்டு நிமிடங்கள் கேப்டன் பேசினாரு. அந்த இருபத்தி இரண்டு நிமிடங்களும் நானே கண்ணு சிமிட்டல. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, கையில ஒரு துண்டுச்சீட்டு வச்சிருந்தார். நம்மளும் துண்டுச்சீட்டு ரெடி பண்ணிருந்தா இப்பதான் எனக்கு தெரிஞ்சு துண்டுச்சீட்டோட ரகசியம் தாண்டா அப்படின்னு. ஆனா ஏன் துண்டுச்சீட்டை அவர் கொண்டு வந்தாருங்கிறது நம்ம சொல்லியிருந்தோம்ல, ஒரு நிகழ்வு அப்படின்னா அந்த ஒரு நிகழ்வை பேசிடலாம். பல நிகழ்வு கேப்டன் பண்ணியிருக்கிறதுனால எதை சொல்றது, அப்ப அதை பட்டியலிட வேண்டியிருக்கு. எதுலாம் முக்கியமான சம்பவம் அதை பட்டியலிட்டு எதை சொல்லணுமோ அதை மட்டும்தான் சொன்னார். அவர் பண்ண எல்லாத்தையும் சொல்லியிருந்தா மூணு மணி நேரம் பத்தாது, மூணு நாளும் பத்தாது, அவ்வளவு பேசலாம், அவ்வளவு டாபிக் அவர்கிட்ட இருக்கு.
அதனால இந்த துண்டுச்சீட்டு ரகசியத்தோட நான் ஆரம்பிக்கிறேன். நான் ஒரு விவசாயி, நான் ஒரு விவசாயி அப்படின்னு சொல்றதுல என்னைக்குமே நான் கூச்சப்பட்டதும் இல்லை, வெட்கப்பட்டதும் இல்லை. நான் ஒரு கிராமவாசி அப்படின்னு சொன்னதுலயும் சொல்றதுலயே அச்சப்பட்டதும் இல்லை. சாதாரண ஒரு குடும்பத்துல பிறந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து கிடைக்கிற கூலி வேலை மற்றும் விவசாயம், இது ரெண்டு தான் என்னுடைய பணி. கட்டிட வேலைக்கெல்லாம் போயிருக்கேன். கட்டிட வேலை போய் சிமெண்ட் மூடையெல்லாம் தூக்கி மம்பட்டி பிடிச்சி இப்போ அந்த இன்ஜினியர் என்னை பார்க்கும்போது தம்பி அப்படின்னு சொன்னார். சார் நீ போப்பா, நீ கிளம்பு அப்படின்றார். என்னைக்கு அந்த இன்ஜினியர் வேலை பார்த்து இன்னைக்கு அந்த இன்ஜினியர் பார்க்கும்போது இவனாடா அப்படின்னு பார்க்கிற அந்த உயரத்தை நான் தொட முடிஞ்சதுக்கு என்னுடைய வெற்றியின் ரகசியம் தகவல் பெறும் உரிமை சட்டம் என் வாழ்க்கையில் செய்தது என்ன? ஒரு சாமானியனா எதற்கு எனக்கு எனக்கு இந்த சட்டம் தேவைப்பட்டது, நான் ஏன் வந்தேன்? இன்னைக்கு சாரி நேற்று முன்தினம் நான் கிளம்பும் போது என் மனைவி கேட்டாங்க, எங்க வர மூன்று நாள் வகுப்புமா? எப்போ வழக்கமா ஒரு நாள் தானே போவ, இப்ப என்ன மூன்று நாள்? இல்ல போகணும் கண்டிப்பா. அவர் அக்கிம் ஒரு நம்பர் அப்படின்னு கேட்டாங்க. இந்த வீடியோ கூட பார்ப்பாங்க. ஆஹ் அப்போ நான் சொன்னேன், இல்ல இந்த இந்த சமுதாயத்தின் மீது காதல் கொண்டு வெறி கொண்ட கும்பல் நாங்கள், நாங்க போய் இந்த சமுதாயத்தை மாத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டே ஒய்ஃபிட்டேன். அப்புறம் சரி சரி ஆஹ் அப்படின்னு பேசிட்டு நான் கொஞ்சம் கோவத்தோட அப்படியே வெளியில போகும்போது என் பையன் பார்த்துட்டே இருந்தேன். பார்த்துட்டே இருந்தோடனே என் பொண்ணு என் பையனை பார்த்து, அம்மா எப்போதும் நம்மளை திட்டுற மாதிரியே அப்பாவையும் திட்டுறாங்கடா, நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி நைஸா போட்டு பிடிச்சான் பொண்ணு என் பையன்கிட்ட. என் பையன் போய் அவன் முன்னாடிட்ட, நீ எப்படி அப்பா தடுக்கலாம், அவர் சமுதாயத்தை மாற்ற போறார், அவர் போகணும் அப்படின்னு சொல்லி பேசுறான். ஆனா அதோட ரகசியம் எனக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது. இந்த ஆள் மூணு நாள் இல்லைன்னா நம்ம பிரியா இருக்கலாம். அதெல்லாம் தாண்டிதான் உங்களை இந்த இடத்துல வந்து நம்ம சந்திக்கிறோம். அப்படி ஒரு விவசாய குடும்பத்துல நான் ஆரம்பிச்ச என்னுடைய பயணம். என்னுடைய குடும்பம் இல்லைன்னா சத்தியமா என்னால சாதிச்சு இந்த இடத்துக்கு வந்திருக்கவே முடியாது. நான் முதல்ல உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன் அறிவுரை, இந்த சட்டத்தை நம்ம கற்றுக்கொள்ளணும். Correct right. ஹக்கீமுடைய குடும்பத்துல அவங்களுடைய துணைவியார் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண சத்தியமா ஹக்கீம் கிடையாது. இன்னைக்கு காளியோட குடும்பத்துல காளி துணைவியார் சப்போர்ட் பண்ணா காளி கண்டிப்பா கிடையாது. பாவோட வீட்டுக்கார் சப்போர்ட் பாடு கிடையாதுங்க.
அப்ப நம்மளுக்கு அடித்தளம் எங்க அப்படின்னா நம்முடைய ஃபேமிலி. நம்முடைய ஃபேமிலி முதல்ல நம்ம சுச்சுவேஷனை ஃபேமிலில இருந்து ஸ்டார்ட் பண்ணணும். நம்முடைய சட்டத்தை கற்பதற்கு முன்னாடி நம் குடும்பத்திலிருந்து தோணும். நம்ம எல்லாரும் குடும்ப சுச்சுவேஷன் சூழ்நிலை இருக்கு. அந்த மாதிரி தான் நானும் என்னோட பேக்ரவுண்ட் வந்தேன். என் தந்தையார் இறந்துட்டார், ரெண்டாயிரத்தி பதினாறுல இறந்துட்டார். அரசு அலுவலகம்னா என்னன்னே தெரியாது, சத்தியமா தெரியாது. முப்பத்தி ஆறு வயது வரைக்கும் அரசு அலுவலகம் என்றால் என்ன அப்படின்னு எனக்கு தெரியவே தெரியாது. எல்லாத்தையும் என் தந்தை தான் பார்த்துட்டு இருந்தார். என் தந்தை இறந்துட்டாரு, அவருக்கு இறந்ததுக்கு இறப்பு சான்று வாங்கணுமாடா அப்படின்னு அப்புறமே தெரிஞ்சுச்சு. அதை கூட என் மாமனார் ஒருத்தர் போய் எனக்கு ஹெல்ப் பண்ணி வாங்கி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் நான் இவருக்கு பிள்ளை அப்படின்னு நிரூபிக்கணும்னா வாரிசு சர்டிஃபிகேட் வாங்கணும். அப்ப இந்த வாரிசு சர்டிஃபிகேட் என்ன பண்றது அப்படின்னா விஓ தான் பார்க்கணும். அப்பதான் முதல் முதல் விஓ ஆஃபீஸே போறேன். எத்தனை வயசுலங்க? முப்பத்தி ஆறு வயசுல விஓ ஆஃபீஸே அப்பதான் போறேன். போறவங்க யாரு என்னன்னு கேட்கும்போது ஒருத்தர் இருக்கார், அவர் பேர் சொல்ல விரும்பல. அந்த விஓவோ ஐநூறு ரூபா கொடுங்க. ஐநூறு ரூபா முதலில் லஞ்சம் கொடுத்து, முதல் முதலில் அரசாங்கம் வந்து முதல் லஞ்சம் கொடுத்து ஆள் நான் சத்தியமா சொன்னேன், ஐநூறு ரூபா லஞ்சம் கொடுத்து எனக்கு வாரிசு சர்டிஃபிகேட் கொடுங்கன்னு. அவர் இதாண்டா சார் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு ஒரு மாசம் கழிச்சு வாங்கிட்டார். சரி, ஒரு மாசம் கழிச்சு போய் கேட்கிறேன், இல்லைங்க நீங்க வட்டாட்சியர் அலுவலகத்துல போய் நீங்க வட்டாட்சியர் பாருங்க, நாங்க ஒருத்தர் சொல்லியிருக்கேன், அவரை போய் பாருங்கன்னு சொல்லிட்டாரு. நம்மளுக்கு இத்தனை மணிக்கு ஆபீஸ் வருவாங்க, இத்தனை மணிக்கு தான் வருவாங்க நமக்கு தெரியாது. காலையில ஒன்பது மணிக்கு ஒரு தம்பி என் கூட அருண்குமார் ஒரு பையனை கூட்டிட்டு, தம்பி தம்பி வாடா, எனக்கு எதுவுமே தெரியாதா, போகிறோம், நான் அவனோட ரெண்டு பேரும் போறோம். அது கொஞ்சம் படிச்ச பையன், அதனால கூட்டிட்டு போறோம். ஒன்பது மணிக்கு போனா அங்க வர ஆயம்மா பத்தி வாசலை கூட்டிட்டு இருக்கு. என்னடா அது ஆபீஸே காணோம், நம்ம தான் வந்துட்டோமோ அப்படின்னு சொல்லி பார்த்தா பத்து மணிக்கு தான் எல்லாரும் வருவாங்க. அது வரைக்கும் வெயிட் பண்ணும். முதல் முதல் அரசு அலுவலகத்தில் அரசு அலுவலகம் திறக்காம ஒரு மணி நேரம் முன்னாடி காத்திருந்தேன். அதான் முதல் என்னுடைய அனுபவம். அதுக்கப்புறம் வந்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி இந்த ஏரியாவில நான் வரேங்க, வாரிசாண்டு கொடுக்க சொன்னாங்க அப்படின்னா, ஓப்பா போய் வெளியில இருக்கு கூப்பிடுவோம்ல அப்படின்ட்டாரு அவர். அவர் பேரை சொல்ல நான் என்னைக்குமே தயங்கியதில்லை. அவர் இன்னைக்கு நம்ம ஹெட் குவார்டர் ஸ்ட்ரீட்டா இருந்து இருக்கிறார். இப்ப இப்ப திரும்ப வந்திருக்கார் நம்ம ஏரியா. இந்திரஜித் அப்படிங்கிற ஒரு அலுவலர், அவர் தான் வந்து நம்மளுக்கு முத முதல் சர்டிபிகேட் தராம வெளியில உட்கார சொன்னார். பன்னெண்டு மணி ஆச்சு, ஒரு மணி ஆச்சு, சார் ரொம்ப தூரம் போகணும் சார், சர்டிபிகேட் கொடுங்க. இருங்க, உங்களுக்கு முன்னாடி ஆள்லாம் இருக்குல்ல, தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணணும். நான் ஒரு அந்த அந்த பரிதாபமான போட்டோலாம் வச்சிருக்கேன். அப்ப வரைக்கும் நான் என்ன நினைச்சு எடுத்தேன்னு தெரியல. இந்த வாட்டர் பாட்டிலோட அந்த தூண்ல சாமி தம்பி ஒரு போட்டோ ஆடுறாங்க. அந்த போட்டாவை சுரேஷ் வந்து இப்ப மறுபடியும் அந்த போட்டாவை இப்ப எடுத்த போட்டாவையும் ரெண்டு சேர்த்து RTI சிகிச்சைக்கு முன் RTI சிகிச்சைக்கு பின் போட்டிருக்கேன். அந்த மாதிரி சர்டிபிகேட் கொடுத்து நிப்பாட்டி வச்சிட்டாங்க. அப்ப நின்றுட்டே இருந்தேன் நான். ஒரு மணிக்கு சாப்பிட போ, ஒன்றரைக்கு சாப்பிட போனாங்க, வரல, மறுபடியும் வராங்க, மூணு மணி நாலு மணி. எனக்கு முன்னாடி ஒரு ரெண்டு பெரியவங்க இருந்தாங்க. பெரியவங்க, வயசுல பெரியவங்க. அந்த வயசுல பெரியவங்களை போய் நீங்க வந்து ஏ ஃபோர் ஷீட் பேப்பர் வாங்கிட்டாங்கன்னா அந்த ஆள் ஓடுறாரு, ஏ ஃபோர் ஷீட் வாங்க, டீ வாங்கிட்டோம், டீ வாங்க. அரசு அலுவலகத்தை நான் புதிதாக பார்க்கும்போது இதுதான் அரசு அலுவலகமா அப்படின்னு எனக்கு பயங்கர ஒரு கோபம் எனக்கு வந்தது. அந்த கோபத்தின் விளைவு வீட்டுக்கு வந்து எதுவும் நீ செய்யாம இருக்கிறாரா அப்படிங்கிற ஒரு வெறி ஆரம்பிச்சு. என்னைக்கு ஒவ்வொரு மனிதனுக்கும் தனிப்பட்ட பாதிப்பு என்று வருகிறதோ அன்றைக்கு வரைக்கும் நம்முடைய தேடுதல் ஆரம்பிக்கவே ஆரம்பிக்காது. சத்தியமா அது உண்மை. எல்லாருக்கும் ஒரு இண்டிவிஜுவல் பாதிப்பு வரும்போதுதான் நம்ம தேடவே ஆரம்பிப்போம். அப்படிதான் நானும் வந்தேன். நான் வந்து நேரத்துல இருந்து வானத்துல இருந்து குதிச்சு வந்து யூடியூப் சேனல் வந்து ரெண்டாயிரம் ரெண்டு லட்சம் சப்ஸ்கிரைபர் முன்னாடி வந்து நிக்கல. ஒரு சாமானியனா நான் யோசிச்சேன், அப்ப என்ன பண்றது அப்படின்னா ஊருக்குள்ள ஒரு நாலு இளைஞர்களை ஒன்று சேர், நாலே நாலு இளைஞர்கள், அவங்க பேரை சொல்ல நான் தயங்கல சொல்றேன். அருண்குமார், விவேகானந்த பாரதி, ராஜேஷ்குமார், ஆஹ் ராமகிருஷ்ணன் அப்படின்னு ஒரு நாலு இளைஞர். இந்த நாலு இளைஞர்கள்ட்டையும் நான் வந்து சொன்னது என்னன்னா, இவ்வளவு மோசமான கட்டமைப்பு இங்க இருக்கு, நம்ம என்ன செய்யலாம்? வாட்ஸ்அப் குழு துவங்க. நாலு பேர் சேர்ந்து முதல் முதலில் நாங்கள் செய்தது ஆர்டிஐ போராட்டம் வாட்ஸ்அப் குழு. வாட்ஸ்அப் குழு துவங்கி எங்க கிராம ஊராட்சி என்ன செய்யுதுன்னு முதல்ல கிராம ஊராட்சி எலி மாதிரி டெஸ்ட் பண்ணாத. அப்ப இந்த கிராம ஊராட்சி பார்க்கணும் என்ன செய்யுது? அப்பதான் ஆர்டிஐங்கிற ஒரு சட்டம் இருக்கு அப்படிங்கிறத ஒரு படித்த இன்ஜினியரிங் இளைஞர் எனக்கு சொன்னார். சித்தப்பா ஆர்டிஐ ஒரு சட்டம் இருக்கு சித்தப்பா, அதுல நீங்க எல்லாம் கேள்வி கேட்கலாம் சித்தப்பா சொன்னது தினேஷ் என்ற சிவகங்கையை சேர்ந்த ஒரு இளைஞர். அப்படி தேடி எடுத்து ஆர்டிஐ ஒரு மாடல் எடுத்தது. அந்த மாடல் யாருடையதுன்னா மதுரை சேர்ந்த ஹக்கீம் அவருடைய மாடல். அதை எவ்வளோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கூகுள்ல போட்டுருக்காங்க போல, அதான் ஓவரா. அப்ப நான் நினைச்சேன், ஹக்கீமெல்லாம் பார்க்க முடியுமா, பெரிய ஆளா இருப்பாரு, என்ன செய்யறது? அப்ப பேப்பர்லாம் பார்த்தா அவருடைய செய்தி அங்கங்க ஒரு மாநகரத்துல அதை செஞ்சாரு, இதை செஞ்சாரு, அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய பேப்பர். ஏன் தலைவா ரெண்டாயிரத்தி பதினாறு காலகட்டம் நல்ல பீட்டு தான்,
ஐயோ, ஐநூறு வரைக்கும் ஹையஸ்ட்.
சரியான பீட்டு. அப்போ எப்படி நம்ம அப்ப நான் அவரை சந்திக்கணுங்கிற எய்ம்லாம் இல்லை, ஆனா இவ்வளவு தீவிரமா ஆட்சியை பயன்படுத்துறவங்க இருக்காங்களாங்கிறத தெரிஞ்சுட்டேன். அதுக்கப்புறம் ஆரம்பிச்சேன் ஊராட்சியோட வரவு செலவு ஆரம்பிச்சாதான் ஃபர்ஸ்ட் ஆர்டிஐ. என்னுடைய சுய தேவைக்காக கூட நான் ஆர்டிஐ துவங்கவில்லை. இன்றைக்கு வரைக்கும் என்னுடைய தேவைக்காக நான் ஆர்டிஐ எழுதவே இல்லை. கிட்டத்தட்ட நானூறு ஆர்டிஐக்கு மேல நான் எழுதியிருக்கேன் இது வரைக்கும். இதுல ஒண்ணு கூட என்னுடைய முருகேசன் என்ற ஒரு தனி நபருக்காக தேவை ஆர்டிஐ இல்லவே இல்லை. என்னதான் எனக்கு அரசு அலுவலகத்தின் கோபம் இருந்தாலும் அதை எனக்காக நான் பயன்படுத்தியதே. அப்படி ஆரம்பிச்சு முத முத எங்க ஊராட்சி செயலாளர் அவருக்கு ஆர்டிஐ என்னன்னே தெரியல பாவம். அவர் தூக்கிட்டு நேர பீடியோ போட்டிருக்காரு, என்னமோ போட்டிருக்காங்க அந்த பையன், அவன் நாலு பேர் சேர்த்திருக்கான் புழுவா, என்ன பண்றதுன்னு தெரியல. அவர் ஒரு புள்ள பூச்சி மாதிரி பாவம். அவருக்கு நான் நேரடியா கேட்டுதான் கூட கொடுத்துருப்பாங்க போல, நம்ம ஆர்டிஓ வழியே போவோம் அப்படின்னு முதல் முதல்ல ஆர்டிஓ போட்டு அவர் தூக்கி பீடியோ ஓட்டுவார். எங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எப்படி எழுதுறது தெரியுமா? ஊராட்சியோட ஒரு வருஷத்துக்கு கூட வரவு செலவு எவ்வளவு, முத முத பார்த்து மாடல் மட்டும் பார்த்தோம், அவ்வளவுதான். ஆனா அதுல இருந்து இதை காப்பி பண்ணல, நாங்களாக ஒரு கேள்வி உருவாக்கணும். அது அக்கின்னு சொன்னாரு, எழுதுடா உனக்கு என்ன தோணுது சொன்னார் இல்லையா, மாடல் கேட்காத, உனக்கு என்ன தோணுதோ எழுது. எழுதுனா கிட்டத்தட்ட எனக்கு நல்லா இருக்கு, பதினோரு கேள்வி எழுதுனேன். எழுதி கொஸ்டின் மார்க் தான் போட்டேன். ஃபர்ஸ்ட் குளம் எங்க இருக்கு, கம்மா எங்க இருக்கு, எவ்வளவு வர சொல்ல பண்ணிருக்க, எத்தனை வீடு கட்டியிருக்க, இப்படிதான் கேள்வி கேட்க போட்டேன். அனுப்பி விட்டா அதை தூக்கிட்டு பீடியோட போய் நிற்கிறா நம்மால். ஒரு வாரமா நின்றுருக்கா மனுஷன், நம்மளுக்கு தெரியாது. நான் சொல்றது ரெண்டாயிரத்தி பதினாறு லாஸ்ட் கடைசியில. அப்படி ஆர்டிஐ நாங்க எழுத ஆரம்பிச்ச உடனே இந்த செய்தியை வெளியில கடத்தணும். என்ன பண்றது அப்படின்னா, எங்க ஊருக்குள்ள சின்ன சின்ன வேலைகள் செய்வோம். மரம் நடுவது, குளங்கள் தூர்வாருவது, பள்ளிக்கூடத்தை சீரமைப்பது, இப்படி இளைஞர்கள் வந்து நாலு பேர் சேர்ந்து பண்டு கலெக்ட் பண்ணி நாங்களா பண்ண ஆரம்பிச்சோம். நாலு பதினாலு ஆச்சு, பதினாலு நாற்பது ஆச்சு, இன்னைக்கு எழுபது ஆயிரம். இதே இளைஞர்கள் எங்க ஊர் மேல அவ்வளவு பற்றும் பாசமும் இன்னைக்கு இருக்காங்க. இதுல பெரிய பிளஸ் என்னன்னா, எட்டு சமுதாய மக்கள் ஒரே வாட்ஸ்அப் குழுல இருக்குது. அது எங்க ஊரா தான் இருக்குன்னு நினைக்கிறேன். வரல இல்ல, அந்த அளவுக்கு நாங்க அதை வந்து கரெக்டா பக்குவமா ஆரம்பத்துல விதிமுறைகள் கொண்டு வந்தோம். தேவையற்ற ஜாதி, மதம், மொழி இது சம்பந்தமான பதிவுகள் உள்ள வரக்கூடாது. காலை மாலை வணக்கம், சினிமா சம்பந்தமான தகவல் எதுவுமே உள்ள வரக்கூடாது. பல்பு எரியலையா, தண்ணி வரலையா, ரோடு சரியில்லையா, போடு, இதுதான் டாபிக். ஆனா இன்னைக்கு வரைக்கும் நல்ல நிலைமையில எங்க ஊராட்சி இருக்குங்க. சரியான ஒரு கே தம்பி நான் போய் சொல்றேன் கேளுங்க. தனியாவே எங்க கிராம ஊராட்சிக்குன்னு மூன்று போர், மூன்று போர்னா போர்வெல் அமைச்சிருக்கோம். மூன்று போர்வெல், ஒரு கிராமத்துக்கு ஒரு போர்வெல் தனியாக அமைச்சிருக்கோம். ஓஎச் கட்டிருக்கோம், சாலை போட்டிருக்கோம், எல்லாமே பண்ணிருக்கோம். எங்க ஊருக்கு வந்து பாக்குற இந்த சின்ன ஊருக்கு இவ்வளவு தேவைகள் எப்படி கொண்டு வர முடிஞ்சது அப்படின்னா, இதற்கு அடித்தளம் அமைத்து கொடுத்தது அந்த RTI என்ற இந்த சட்டம் தான். அப்ப நான் பயன்படுத்திட்டு இதோட விடல. அப்ப என்ன செய்யறது அப்பனா இதை கடத்தணும். யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். தலைவர் சொன்னார், தலைவா யார் எழுதுனது தெரியுமா? தெரியலங்க.
மட்டும்தானே இல்ல வேற வேற அதிகாரிகள் பேசுறது இதெல்லாம் இருக்கு. ஆர்டிஐ மட்டும்தானே?
என்ன புரியல?
ஆர்டிஐ இன்பம் மட்டும்தானே இல்ல அதிகாரிகள்?
வரும் வரும், டைம் டைம். நம்ம தலைவர் சொன்னார், இந்த டயலாக் எழுதுனது யாரும் தெரியுமா அப்படின்னா, சத்தியமா தெரியாது தலைவா, நான் எழுதுன்னு நினைச்சு பேசிட்டு இருக்கேன் விடுங்க அப்படின்ட்டு சாப்பிடும் போது.
நான் நான்
யார்
நான் அந்த அர்த்தத்துல கேட்கிறேன்.
இல்ல இல்ல நான் சும்மா சொல்றேன் ஒரு இதுக்காண்டி. இல்ல இல்ல நான் சொல்றது என்னன்னா, யாம் பெற்ற இன்பம் பெருக வைய. சும்மா சொல்றேன் உங்களை, அதாவது எப்படின்னா நம்ம நண்பர்களோட சும்மா விளையாடி ஜாலியா பேசுறோம். ஆமா ஆமா, யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். நாம் மகிழ்ச்சி அடைந்த அந்த விஷயத்தை இந்த சமுதாயத்திற்கு எப்படி கடத்துவது? அப்ப முகநூல் என்ற ஒன்றை எப்ப ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து பேஸ்புக் யூஸ் பண்றேன் நான். ஆனா நல்ல விஷயம் ஒண்ணு கூட போட்டதில்லை. ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு அப்புறம் தான் மரம் நட்டோம், பள்ளிக்கூடத்தை சுத்தம் செய்தோங்கிற போஸ்டுகளை போட ஆரம்பிக்கிறோம். யாரா இவங்க, நம்ம மாதிரியே ஒரு கும்பல் இந்த ஊர்ல இருக்காங்க அப்படின்னு முத முத ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் வருது. எங்கன்னா எங்க ஊராட்சியில இருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர். யாருன்னா ஏதாச்சும் யூடியூப் சேனல் நிர்வாகத்திற்கு காளிதாஸ். நம்ம குரூப்பா இருப்பாங்களோ, ஆனா அவங்களும் அதான் பண்ணிட்டு இருந்தாங்க, மரம் நடுறது, பள்ளிக்கூடத்தை சீரமைக்கிறது. அப்ப ரெண்டு இப்ப நட்போட்டம் எப்படி வளருது பாருங்க. சமூக ஊடகங்கள் மூலம் நான் பேஸ்புக்கை நான் எப்படி பயன்படுத்துறோம், அப்ப நம்ம எப்படி பயன்படுத்துறோம் பார்த்துட்டு அப்படியே நட்பு ஓட்டம் இணை ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அப்படின்னு பதிவுல அப்படியே ரீச் ஆகும். இன்னைக்கு ராமநாதபுரம் மாவட்டத்துல சமூக ஆர்வலர்கள் என்று நிறைய பேருடைய லிங்க் ஐயாயிரம் பேர் வந்து ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் கம்ப்ளீட் ஆயிருச்சு. அது போல முப்பத்தி ஓராயிரம் ஃபாலோவர்ஸ் நம்ம ஐடியில இருக்காங்க. நம்ம எல்லாரும் நம்ம ஃப்ரெண்டை சேர்க்க முடியாது. நம்மளை ஃபாலோ பண்ண முப்பத்தி ஒரு முப்பத்தி ஓராயிரம் பேர் இருக்காங்க பேஸ்புக்ல. இப்ப இந்த நட்பு வட்டத்தை நாம் எப்படி உருவாக்கினோம் என்றால், நாம் செய்த விஷயங்களை இந்த சமூக வலைதளங்களில் கடத்த வேண்டும் என்ற எண்ணம் உருவானது. அது எப்படி கடத்தும்? சரி, ஓகே, பேஸ்புக் என்பது ஒரு ஆயுதம், அது தெரிஞ்சிருச்சு. அடுத்து என்ன செய்யலாம்? யூடியூப். வா, யூடியூப்ல என்னன்னே தெரியாது. யூடியூப்னா ஏங்க மம்பட்டி பிடிச்ச ஆளுக்கு யூடியூப் தெரியுமாங்க? தெரியுமா? தெரியாது. எனக்கு ஒரு ஆசையெல்லாம் இருந்துச்சு. அந்த கம்ப்யூட்டர் முன்னாடி உட்கார்ந்து அப்படியே மவுஸை இழுத்து அப்படியே தட்டும் போது பார்ப்பேன், இதெல்லாம் எப்போ நம்ம போய் கற்றுக்கிட்டு இதெல்லாம் எப்போ ஆப்ரேட் பண்றது? இன்னைக்கு நம்ம வீட்டில் ரெண்டு சிஸ்டம் இருக்கு. இன்னைக்கு நம்ம வீட்டில் ரெண்டு சிஸ்டம் இருக்கு, ஒரு பிரிண்டர் வச்சிருக்கு. நம்மளே எழுதி நம்மளே பிரிண்ட் அவுட் எடுத்து நம்மளே அனுப்பி விட்டுறோம். இது என்ன என்றால், நான் படித்தது அல்ல, நான் படிச்சது வெறும் பத்தாவது நான் படிச்சது வெறும் பத்தாவது தான். என்னுடைய படிப்பு எனக்கு அறிவை அந்த அளவுக்கு ஊட்டவில்லை. இந்த சமுதாயத்தில் என்னுடைய தேடல், நான் கற்றுக்கொண்ட விதம்தான் என்னை வளர்ச்சி பாதைக்கு நேராக நகர்த்தியது. நட்பு வட்டம் பெருசாகுது. அப்ப என்ன செய்யறது? யூடியூப் ஒண்ணு கிரியேட். இந்த யூடியூப் கிரியேட் பண்ணும்போது நான் சொன்னேன் இல்லையா, ஆர்டிஐ சட்டத்தை ஒண்ணு இருக்குன்னு சொல்ல எங்க அண்ணன் பையன் தினேஷ் அவன் தான் முத முதல்ல அப்பா சித்தப்பா யூடியூப் ஆரம்பிப்ப சித்தப்பா நிறைய விஷயம் பண்றீங்க. ஆஹ் நான் சொன்னேன், ஏண்டா இதெல்லாம் பார்ப்பாங்களா, தேவையில்லாத வேலை அப்படின்னு. பார்க்குற ஆள் பார்க்கட்டும், பார்க்காத ஆள் போகட்டும், நம்ம ஆரம்பிப்போம். நம்ம கட்டி இழுக்கிறோம், நம்ம என்ன முடியை கட்டி இழுப்போம், வந்தா மழை போனா முடிதானே போகுதுன்னு சொல்லி ஒரு ஊக்கம் கொடுத்தான். ஆரம்பிக்கும் முதல் போட்ட வீடியோ ரெண்டு வியூஸ் போச்சு. இந்த ஒருவேளை நானும் அவன் தான் இருப்போம்னு நினைக்கிறேன்.
ஓடுதா, எத்தனை பேர் பாக்குறாங்க அப்படின்னு அவ ஆன் பண்ணி ஆன் பண்ணி பாக்குறது. அப்புறம் ஒரு பத்து வீடியோ போட்டாச்சு, அதுல நாலு வீடியோ காப்பிரைட். என்னடா அது சிகப்பா கட்டம் கட்டமா வருது அப்படின்னா யாருடைய கண்டென்ட்டை எடுத்து நம்ம போடக்கூடாது, மியூசிக் எடுத்து போடக்கூடாது அப்படிங்கிற விதிமுறையெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. காப்பிரைட் கிளைம் ஆகுது. அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா எனக்கு பொறுமையாக எந்த நேரத்தில் போன் அடித்தாலும் என்னுடைய போனை எடுத்து, இன்னைக்கு துபாயில இன்ஜினியரா இருக்கான், இன்னைக்கு அவன் என்னுடைய யூடியூப் சேனலோட அட்மின்ல ஒருத்தன். இன்னைக்கும் நான் அதை பெருமையா சொல்ல நான் விரும்புறேன். என்னுடைய வளர்ச்சிக்கு அவனும் ஒரு முக்கிய காரணம். அப்போ எந்த நேரத்துல நான் சொல்லுவான், அப்ப கார்பரேஷன் என்னன்னு சொல்லி கொடுத்தான், அதை கிளியர் பண்ணோம். அப்ப வீடியோ குவாலிட்டி கிடையாது, சும்மா வந்ததே இருக்கும் வந்ததை போடுவோம் அப்படிதான் இருந்தோம். அதுக்கப்புறம் நீண்ட நாள் கழித்து என்னுடைய அன்பு நண்பர் திரு திருநெல்வேலியை சேர்ந்த ஜிஎம் ஜான்சன் தான் நம்ம லைனுக்கு வர. அவர் தான் நம்ம லைனுக்கு வர. அவர் வந்ததுக்கு அப்புறம் பின்னாடி தனி ஒரு சுரேஷ் வர. அவ்வளவுதான்.
பேசுங்க. நான்
புரியல.
அஞ்சு நிமிஷம் இருக்கு.
ஆ right okay. அப்போ வர வந்துட்டு என்ன சொல்றாருன்னா, தலைவா கொரோனா டைம் வேற, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது காலகட்டம் கடைசி கொரோனா டைம் வேற தலைவா, நீங்க நல்ல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க, அதை அப்படியே சேனலை இன்க்ரீஸ் பண்ணுங்க, நிறைய பேர் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு சொன்னார். ஜான்சன் எட்டாயிரம் சப்ஸ்கிரைபர் போய் பதிமூணாயிரம் சப்ஸ்கிரைபர் போயிட்டார். நான் வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு சப்ஸ்கிரைபர் இருந்தேன். ஜான்சன் எப்போ நம்ம ஃபீட் பண்றது அப்படின்னு எனக்கு டெய்லி அவருக்கு எனக்கு தான் போட்டி ஆரம்பிட்டே இருந்துச்சு. ஆனா ஒரு நல்ல ஒரு ஒரு என்கரேஜ் கொடுத்த ஒரு நண்பர் அப்படின்னா ஜான்சன் என்னால மறக்கவே முடியாது. சத்தியமா சொல்றேன், எந்த மேடையில ஜான்சனை பேசுறதுக்கு நான் ரொம்ப விருப்பப்படுறேன். நல்ல ஒரு உண்மையான சக்தி எனக்கு ஜான்சன் கொடுத்தாங்க. ஏன்னா இந்த சமூகத்தின் மீது இவரும் நேசம் வச்சிருக்காரு, நம்மை போல நல்ல விஷயங்கள் சொல்றாரு. அப்ப நல்ல விஷயங்கள் சொல்லுவவங்க தேவைக்கு அதிகமா இருக்குன்னு ஜான்சன் சொன்னாரு. அதன் மூலமா யூடியூப் சேனலை கொஞ்சம் மேம்படுத்தணும். இன்னைக்கு கிட்டத்தட்ட நான் இப்ப வரும்போது செக் பண்ணேன், என்னோட கவுண்டிங் சொல்லணுங்கிறக்காண்டி ஒரு கோடியே எழுபத்தி ஓரு லட்சம் பார்வையாளர்களை நம்முடைய சேனல் கடந்திருக்கிறது என்பது பெருமகிழ்ச்சி. இன்னும் ஒரு இரண்டு நாட்களிலே எப்படி நம்ம ரெண்டு லட்சம் சப்ஸ்கிரைபரை நான் தொட்டு விடுவோம் என்பதும் பெருமகிழ்ச்சி. இதை ஏன் உங்களுக்கு நான் சொல்ல வரேன்னா, என்னுடைய பிள்ளையார் சுழி என்பது R T I என்ற ஒரு சட்டத்தில் தான் துவங்கியது. நிறைய அனுபவம் இருக்கு. நானும் காலையில் இப்ப சமீபத்துல வட்டாட்சியர் அலுவலகம் போனோம், ஒரு வேலை செஞ்சா போனோம். அப்ப அங்க ஒரே கணிப்பு சிரிப்புமா பேச்சு ஓடிட்டு இருக்கு, உள்ள சிரிச்சிட்டு இருக்காங்க. நானும் காலையில் உள்ள போன உடனே அதுல ஒருத்தர் சொல்றாரு, ஏய் வர்றாங்க, ஓடு ஓடு போட்டோ எடுத்துருவாங்க. சத்தியமா பார்த்தேங்க, பார்த்து நைஸா போனேன். என்ன தலைவா ஒரே கலகலப்பா இருந்துச்சு, பாட்டீங்களா? அம்மா பாட்டோம்ல, சரி விடுங்க. அந்த அளவுக்கு ஒரு நாள் முழுவதும் நிற்க வைத்த, சான்றிதழுக்கு நிற்க வைத்த அந்த ஆபீஸ்ல ஒரு மாதம் கழிச்சு வாங்கின சான்றிதழ் இன்னைக்கு ஒரு மணி நேரத்தில் நான் வாங்க முடியும். என்னால ஒரு மணி நேரத்துல வாங்க முடியும்.
போன் டக்கு டக்கு டக்குன்னு போன் அடிச்சா நம்ம நம்ம அவங்க நம்பர் சேவ் பண்ணணுமோ இல்லையா, நம்ம நம்பர் அவங்க பூரா சேவ் பண்ணி வச்சிருக்காங்க. சொல்லுங்க சார், போன் அடிச்சா இவர் புதுசா வந்திருக்காரு, நம்ம எப்படி அறிமுகமாகுது? ஹலோ சார் வணக்கம், நான் வந்து காம் சொல்லுங்க சார், அவ்வளவுதான். நம்ம நம்பரை போன நம்பர் கொடுத்துட்டு போறாங்க. இந்த இல்ல ஆளு நம்பர் சேவ் பண்ணி வச்சுக்க, எப்போ போன் பண்ணா ஏதாவது பண்ணி கொடுத்துரு. ஸோ அந்த அளவுக்கு நாம் இங்க வளர்வதற்கு முக்கிய காரணம் இதை சொல்ல வரேன்னா, ஒரு விவசாயி மம்பட்டி பிடிச்சி மண் வெட்டி கட்டடம் கட்டிய ஒரு நபர் இன்னைக்கு பேனாவை பேப்பர் எடுத்து எழுதி ஒரு கணினியை இயக்கி அதிலிருந்து பிரிண்ட் எடுத்து வெளியில அந்த சமூகத்துக்கு என்னால கொண்டு வந்து இன்னைக்கு பல்லாயிரம் இளைஞர்களுக்கு இந்த RTI சட்டத்தை கடத்தி இருக்க முடியும் என்றால் இங்க இருக்க எல்லாரும் படித்தவர்கள், எஜுகேட்டர் இளைஞர்கள், இங்க வந்திருக்க எல்லாரும் ஏன் உங்களால அதை செய்ய முடியாது? எம்எல்ஏ மாதிரி பேசுறாங்க அம்மா இவ்வளோ. ஏன்னா சத்தியம் உண்மைங்க, நாங்க கடந்து வந்த பாதை அப்படிங்கிற சொல்றோம். எத்தனையோ பேர் நம்மளை வீட்டுக்கு தேடி வருவாங்க. அதுல பழனியில இருந்து ஒரு டீம் நம்ம தேடி வந்தாங்க. இன்னைக்கு அவங்க மூலம் பழனியில பல இடங்களுக்கு இந்த RTI சட்டத்தை கடத்த முடிஞ்சிச்சு. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, மகிழ்ச்சியா இருந்துச்சு. அதுல ஒரு குரூப்பு கார் எடுத்துட்டு வீட்டுக்கு வந்தாங்க. நான் வரும்போது என் பையன்கிட்ட கேட்டுருக்காங்க, இந்த ஊர்ல முருகேசன்னா யாரு? என் பையன்கிட்ட. அவன் என்ன மூணு முருகேசன் இருக்கான் ஊர்ல. அது வேற ஆளுக்கு நம்ம அப்பா தேடி வர்ற போல வேற ஆள் கை காட்டிட்டான். ஐயா போனா அவர் இல்லை. திரும்ப நேரம் வந்துட்டு, இவரை பார்த்திருக்கா, அவர் எங்க அப்பா தான். ஏண்டா சொல்ல வேண்டியானே. நேர வீட்டுல வந்துட்டு அது சித்திரை சித்திரை சொல்ல, ஆமா, அதுக்கு முன்னாடி ரெண்டு பேர் கார்ல வந்தவங்க. நான் பனியனோட வெளியில வந்து நின்றா பார்த்துட்டு, இவனா இவனா இருக்க வாய்ப்பே இல்லை, சத்தியமா இவனுக்கு இந்த அறிவுக்கு சம்பந்தமே கிடையாது. வண்டியை யூட்டன் போட்டு திருப்புடான். சத்தியமா ரெண்டு பேரும் வந்துட்டு, வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா, எதுக்கு வந்தீங்க? சும்மா அவங்க பாட்டு போலாம் போயிட்டாங்க போயிட்டாங்க. என்னுடைய தோரணை என்பது அப்படித்தான் இருக்கும். யாருக்காகவும் நான் மாற்றிக்கொள்ள போவதும் இல்லை, மாறவும் முடியாது. ஆனால் நமக்குள் இருக்கக்கூடிய தேடுதல், நமக்குள் இருக்கக்கூடிய பொறுப்பு, நமக்குள் இருக்கக்கூடிய இந்த தேசத்தின் மீது காதல், இதை தலைமை பண்பு நீங்க நீங்களா கற்றுக்கொள்ள வந்திருக்கிற நீங்க எல்லாரும் கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த ஆர்டிஐ பயன்படுத்தும் போது உங்களுடைய சுய தேவைக்காக நீங்க பயன்படுத்துறமான ஒரு ஓட்டை யோசிச்சுட்டு நீங்க பயன்படுத்துங்க, வேணாம்னு சொல்லல, எல்லாருக்கும் தேவைகள் இருக்கு. அது போக இந்த சமுதாயத்தையும் நாம் நேசித்து அதற்காக சில வேலைகளை நாம் செய்ய வேண்டிய கடமையும் பொறுப்பும் நமக்கு இருக்கு என்பதை உணர்ந்து நீங்கள் எல்லோரும் செயல்பட்டீங்கன்னு சொன்னால் இந்த சட்டத்தின் வலிமை மிகப்பெரியதாக இந்த சமுதாயத்தில் நாம் எல்லாரும் கடத்தி நாம் எல்லாரும் நிறைய பேர் என்ன கேட்டாங்கன்னா, சார் இதோட முடிஞ்சிருமா, ரெண்டு பேரும் வந்து நான் சொன்னேன், கவலையே படாதீங்க, இந்த மீட்டிங் முடிஞ்ச உடனே எல்லாருமே ஒரு குரூப்ல புடிச்சு போறோம், உங்களை இதோட வெளியில விடுறது மட்டும் இல்லை, விடமாட்டோம். அதுக்கப்புறம் உங்களை வாட்ஸ்அப்ங்கிற கேட்டுக்குள்ள உள்ள போட்டு உங்களை கொலையா கொண்டு நாங்க எப்படி உங்களுக்கு சமுதாயத்துல வாங்குறோமோ அதே மாதிரி உங்களை செமத்தியா வாங்குற அளவுக்கு உங்களை உருவாக்கி கொண்டு வந்து நிறுத்தி மாற்றத்தை கொண்டு வருவோம். இந்த வாய்ப்புக்கு முன்னாடியே முடிச்சிட்ட தலைவா நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
ரொம்ப மகிழ்ச்சி. நேர வேளாண்மை கடைபிடிக்கணும்.
நான் ஏதாவது கெட்டப்ப மாட்டலாம்.